மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிற இந்த காலிறுதி சுற்று, இன்று இவர் இருந்திருந்தால் அப்படிங்கிற சுற்றுல இந்த பிள்ளைகள் தலைவர்களாக மாறி இந்த மன்றத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு, வாழ்த்து இந்த பிள்ளைகளுக்கு. நம்மோடு மன்றத்தில் நம்முடைய அன்பு நடுவர் அண்ணன் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். அண்ணா, இந்த சுற்று எப்படி இருந்தது?
சுற்றை பற்றி பேசுவதற்கு முன்பு சிறப்பு நடுவருக்கு நம்ம கைத்தட்டி ஒரு நன்றியை தெரிவிப்போம் அன்னையின் சார்பாக. ஏன்னா அவங்க அனுமதியோடு, அவங்க அங்கேருந்து எந்திரிச்சு வந்து சிரமப்படுறதை விட அவங்க அனுமதியோடு அவங்க சார்பாகவும் சேர்த்து நான் இருக்கேன். அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டி நம்முடைய நன்றியை பதிவு செஞ்சிருவோம். ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த சுற்றை பொறுத்த வரைக்கும் பால்கோவா நல்லா இருக்குமா, இல்லை பலாச்சொலையில் தேன் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இல்லை திருநெல்வேலி அல்வா நல்லா இருக்குமா, இல்லை திருப்பதி லட்டு நல்லா இருக்குமான்னு கேட்டால் எனக்கு என்னத்தை சொல்ல தெரியும். எல்லாமே ஸ்வீட்டு தான். ஆனால் அதை செய்கிற விதத்தில் பக்குவப்படுத்தக்கூடிய முறையில் மாறுபட்டிருக்கிற மாதிரி இந்த எல்லா தங்க கட்டிகளுமே வெள்ளை கட்டிகள் தான். ஆனால் போட்டின்னு வரும்போது சில விஷயத்தை நம்ம வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும். இன்றைய போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சாளர்கள் ரொம்ப பிரமாதமாக 14 பேருக்கும் ஒரு அரங்கு நிறைந்த பாராட்ட இல்லத்தில் இருந்தபடியே உள்ளம் குளிர சொல்லுங்க. அடுத்தடுத்த சுற்றுகள், ஏன்னா இது காலிறுதி சுற்று, இறுதி சுற்று, அப்புறம் அரையிறுதி சுற்று, இறுதி சுற்றுக்கு போகணும். அரையிறுதி சுற்றுக்கு எப்போது என்ன பண்ணுவோம்னா, இது வரைக்கும் பங்கெடுத்தவங்க வெளியில் போயிருப்பாங்க, அவங்களுக்கு மீண்டும் பங்கேற்பதற்கு இந்த ரியாலிட்டி ஷோலாம் இதை ஒயிட் கார்டு அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வரீங்கல்ல, அதே மாதிரி நான் இவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த இன்னைக்கு பங்கெடுத்திருக்காங்கல்ல 14 பேர், இவங்கள்லேருந்து அரையிறுதி சுற்றுக்கு சில பேரை அனுப்புவீங்க. சில பேர் இல்லைங்கிறவங்களுக்கு வாய்ப்பை மூடி விடாமல் இவங்களையும் அந்த ஏற்கனவே வெளியில் போயிட்டு வராங்கல்ல அவங்களோட மோத விட்டு அதுலேருந்து தி பெஸ்ட்டை எடுத்து அரையிறுதிக்கு விட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு புதிய முயற்சியாக இருக்குது. ஏன்னா இத்தனை சுற்று இவங்க வெற்றி பெற்று வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்துட்டோம். அவங்க இன்னமே இந்த போட்டியில் பங்கேற்க முடியாதுன்னு நினைக்கும் போது ஒரு வாய்ப்பு கொடுத்து கூட்டிட்டு வர்ற மாதிரி இத்தனை சுற்று இவங்க வந்ததற்காக இவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை அடுத்த வாரத்திலேருந்து இந்த காலிறுதிக்கு அப்புறம் அரையிறுதிக்கு முன்பாக நடக்கக்கூடிய திருப்பி மீண்டும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற அந்த சுற்றுல இதில் இன்னைக்கு மட்டுமல்ல, நான் திருப்பியும் நேயர்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு 14 பேரும் டாப்பு, மகிழ்ச்சி, பிரமாதம், அற்புதம், அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஆனா இதுவரைக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு சுற்றுகளையும் அப்படியே கொஞ்சம் செதுக்கி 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 எடுத்து போட்டு இன்றைய சுற்றுல கொஞ்சம் அதிக மதிப்பெண், இன்னைக்கு இப்போ 14 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேரை எடுக்கிறோம், இல்லை ஒரு 5 பேரை வெளியேற்றுறோம் அப்படின்னா இன்றைக்கு அவங்க ரோல் பண்ணது சில அந்த பாத்திரத்துக்கு ஒன்றி வந்திருப்பாங்க, கருத்துக்கள் சொல்ல விட்டிருந்தது, அந்த அந்த பாத்திரத்துக்கேற்ற ஸ்கிரிப்டிலேருந்து கொஞ்சம் விலகி போயிருக்கிறது, இப்படின்னு எல்லாத்தையும் வச்சு நான் மட்டுமல்ல நம்முடைய அன்னையும் கொடுத்த மதிப்பெண் அடிப்படையிலையும் எந்தவித விருப்பு வெறுப்புமின்றி ஒரு நேர்பட பேசி இவங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் இந்த சுற்று. இந்த சுற்றை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை தான், இந்த பிள்ளைங்க மேலே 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 நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நாங்கள் தொகுத்து சொல்லி, அதுவும் இந்த வாரம் நீங்கள் இந்த காலிறுதி சுற்று பாத்திரங்களாகவே மாறினாங்க. ஒப்பனை கலைஞர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. Production team, assistant directors, directors எல்லாருக்கும் நன்றியை சொல்லி மீண்டும் நம்ம ராகவேந்திரன் சார்கிட்ட போகிறோம்.
ரொம்ப அழகா இந்த சுற்று எப்படி இருந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அடுத்து நம்முடைய பயணம் எப்படி இருக்கணுங்கிறதையும் நம்முடைய அன்பு நடுவர் நமக்கு சொல்லி இருக்கிறாரு. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பிள்ளைகளினுடைய வாய்ப்பையும் மனதில் கொண்டு சங்கரா தொலைக்காட்சியினுடைய குழுமம், அதனுடைய நிறுவனர் இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அடுத்த சுற்று மறுவாய்ப்பு சுற்று. அந்த மறுவாய்ப்பு சுற்றுல உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பிடிச்சு அப்படியே நீங்களும் நிறைவு சுற்றுக்கு வருவதற்கான வாய்ப்பு வாசலை சங்கரா தொலைக்காட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற தித்திப்பான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த சுற்றிலிருந்து நேரடியாக அரையிறுதி சுற்றுக்கு யாரெல்லாம் போக போறாங்க அப்படிங்கிற முடிவுகள் உங்க கைகளில் தான் இருக்கு.
அரையிறுதி சுற்றுக்கு போவதற்கு முன்பு பாரதியை வணங்கி இந்த காலிறுதி சுற்றில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் என்று சொல்ல மாட்டேன், நழுவ விட்டவர்கள் மீண்டும் அடுத்த வார சுற்றில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு தந்தமைக்காக பிள்ளைகள் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக சங்கரா தொலைக்காட்சி குழுமத்திற்கு நன்றியை சொல்லி இன்றைய ஒட்டுமொத்த முடிவின்படி இந்த சுற்றில் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு 14 பிள்ளைகள் பங்கு பெற்றார்கள். அதிலிருந்து ஒரு 7 பேரை அரையிறுதி சுற்றுக்கு அனுப்புவதற்கு சங்கரா குழுமம், இதுவரை தொடர்ந்து இருந்த நடுவர் மையம், ஒவ்வொரு முறையும் நமக்கு மதிப்பீடுபட்ட நிரஞ்சன் பாரதி உள்ளிட்ட அனைவரிடையும் கேட்டு தொலைபேசி வாயிலாக பெற்று இந்த மதிப்பெண்களை வழங்குகின்றோம். அந்த வகையில் அப்துல் கலாமாக பேசி நம் உள்ளத்தை தொட்ட மேகாஸ்ரீ அவர்களை அரையிறுதி சுற்றுக்கு உங்களுடைய ஏகோதிபத்த கரகோஷத்தோடு வரவேற்கிறோம். அடுத்ததாக பாட்டுக்கோட்டையாக நம் இதயத்தை தொட்ட பட்டுக்கோட்டை அதிகன் அவர்கள் மெல்லிய உடையோடு வந்தாலும் கூட கருத்து சரிவான கருத்துக்களை சொல்லி நம் இதயத்தை சுற்றி அரையிறுதி சுற்றுக்கு நேரடியாக செல்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்களோடு அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பாரதியாக மின்னி மிளிர்வதைப் போல நடைமுறை பாத்திரத்தில் அவர்களைப் போலவே உச்சரித்து அவர்களைப் போலவே இடைவெளி விட்டு இப்படி செய்திருந்தால் செய்வீர்களா என்று ஒவ்வொருவரும், ஏனென்றால் இன்றைக்கு ஒரு நடனத்துறையில், நாட்டியத்துறையில், பேச்சுத்துறையில், இசைத்துறையில், நடிப்புத்துறையில் இருந்த ஒரு தாயார் போட்ட மதிப்பெண் அடிப்படையில் ஜெ ஜெயலலிதா பாத்திரத்தை ஏற்ற இரண்யா ஸ்ரீ அரையிறுதிச் சுற்றுக்கு பங்கெடுக்கிறார். இவர்கள் கைத்தட்டலோடு. அம்மா வந்துவிட்டார், அப்துல் கலாம் வந்துவிட்டார், பட்டுக்கோட்டை வந்துவிட்டார். ஆனால் மன்னர் பரம்பரையிலிருந்து ஒருவர் வருவதுதானே மரபு. அந்த வகையில் நம் உள்ளத்தை தொட்ட ராஜராஜ சோழனாகவே மாறிய ஜாக்சிகா அவர்கள் அரையிறுதிச் சுற்றுக்கு தேர்வாயிருக்கிறார். உங்களுடைய ஏகோதிபித்த பாராட்டுதலோடு. இவர்களை பார்க்கின்ற போதே எங்களுக்கு எந்தவித விருப்பு வெறுப்புமன்றி அவர்களுடைய சொற்றொடர்கள், அவர்களுடைய உருவம், நடை, உடை, கருத்துச் செறிவு, கருத்தாளமிக்க செய்திகளை மதிப்பெண் செய்து வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய உள்ளத்தை தொட்ட அண்ணல் அம்பேத்கர் தளிர்மதியன் அரையிறுதிச் சுற்றுக்கு தேர்வாயிருக்கிறார். அம்பேத்கர் வந்தால் தமிழ்நாட்டில் கல்வி புரட்சியை தந்த கல்வியின் காவலராக இருந்த காமராசரை நாம் ஒதுக்கி வைத்து விட முடியுமா? அருள் இனியனினுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் நம் உள்ளத்தை தொட்டது. காமராசர் அவர்களே வருக, அரையிறுதிக்கு செல்க என்று உங்கள் கைத்தட்டலோடு அவரை வரவேற்கின்றோம். எல்லாம் சரி, வாழும் காலத்தில்தான் என்னை மறந்து விட்டீர்கள். இன்றைக்கு மாற்று உடையில் வந்து சொத்தை வித்து சுதேசிய கப்பல் நடத்திய நான் பேச்சில் என்ன குறை கண்டீர் சொல்லீர் என்கின்ற சுரில் குரலுக்கு சொந்தக்கார பரந்தாமன் அரையிறுதிச் சுற்றுக்கு கைத்தட்டலோடு தேர்வாகியிருக்கிறார். 7 பேரை தேர்வு செய்து விட்டோம். நான் முன்பே சொன்னதைப் போல அந்த 7 பேர் உறுதியான பிறகு இனி என்ன பேச்சு என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இல்லத்தில் இருந்தபடியே சங்கரா மீது வழக்கு தொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் பூ ஒன்று புயலாக மாறி புரட்சி கவியாக மாறிவிடுவீர்கள் என்கின்ற அச்சம் இருக்கும் என்பதால் நடுவர் மன்றத்தையும் தீரி நடுவர் கையையும் மீறி எப்படி சிட்டி சிவில் கோர்ட், அப்புறம் ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட் என்பார்களோ, டிவிஷன் பெஞ்சுக்கு போனாலும் இவருடைய வெற்றி இறுதி செய்யப்பட்டது என்று சொல்லி பல்வேறுடைய உள்ளம் தொட்ட உச்சி மீது வாடி நின்று வீடுகின்ற போதிலும் அச்சமல்ல என்று கம்பீரமாக பேசிய ஹாரிஸ் ராஜா அவர்களை ஒட்டுமொத்த கைத்தட்டலோடு ஒரு அரங்கு நிறைந்த இறுதிச் சுற்றுக்கு அவரை அன்போடு அழைக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, எங்களுடைய வணக்கத்திற்குரிய அன்னை தெரசாவோ, விவேகானந்தரோ, பாஞ்சாலியோ, அற்புதமான அவ்வை பிராட்டியோ, பகத்சிங்கோ, வீரமங்கை வேலுநாச்சியோ சொல்லில் சுருதி கூட்டி பேசினார்கள், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் அல்ல. ஆனால் வெளியில் வாய்ப்பை இழந்தவர்களோடு இவர்கள் மீண்டும் அடுத்த வார சுற்றில் பங்கு பெறுகின்றார்கள். அவர்களுக்கும் அரையிறுதிக்கு இவர்களோடு மோதுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று காமராஜருக்கும் பாரதிக்கும் அம்மா அவர்களுக்கும் அம்பேத்கருக்கும் அவர்களோடு நீங்கள் போட்டி போடுவதற்கு தயாராகுங்கள். உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு அடுத்த சுற்றில் காத்திருக்கிறது. அந்த வகையில் என் பணியை நிறைவு செய்து 4 போட்டியாளர்களை இன்றைய நிகழ்வின் பரிசுக்குரிய தேர்வாக நம் குழு கேட்டுக்கொண்டதற்கிணங்க பரந்தாமன் வஉசி அவர்கள் பரிசை பெறுகின்றார். இந்த அற்புதமான பரிசை
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற சிறப்பு பரிசினை அன்பு தம்பி பரந்தாமன் இந்த சுற்றில் பெறுகிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு.
கல்வி கண் திறந்த காமராஜரை சிறப்பு பரிசுக்கு தேர்வு செய்திருக்கிறோம். அவரை அன்போடு அழைக்கின்றோம். 1000 ஆண்டுகள் கடந்த பிறகும் நான் கட்டிய கோவில் கம்பீரமாக இருக்கிறது. வாழும் காலத்தில்தான் அங்கீகாரம் இல்லை என்றாலும் என் மறைவுக்குப் பிறகாவது என்னை தமிழ் சமூகம் மறந்துவிடுமா என்று அவர்கள் கேட்பதற்கு முன்பே காலவெள்ளத்தால் அழியாத கல்வெட்டில் உன் பெயர் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ராஜராஜ சோழனை கம்பீரமாக பரிசுக்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். ஒரு சில வாரங்கள் நீங்கள் பார்த்த இந்த சுற்றுக்கு வேர்த்து விறுவிறுக்க பேசிக்கொண்டிருக்கிறோம். இங்கு எங்களை சுற்றிலும் கேமராக்கள், மேலே ஒளிவெள்ளம் பாய்ச்சக்கூடிய மின்சார விளக்குகள், இதற்கு மத்தியில் வேர்வை சிந்தி உழைக்கின்றோம் என்று நாங்கள் நினைத்தபோது வெள்ளையனை தன் பாட்டு திறத்தால் எழுதி எழுதியே விரட்டிய அந்த முண்டாசு கவிஞன், பொட்டல் நிலமாம் எட்டயபுரத்தில் தோன்றிய கவிச்சிங்கம் நம்முடைய ஹாரிஸ் ராஜா அவர்கள் சிறப்புக்கும் மீறிய சிறப்பு பரிசை இன்றைக்கு கம்பீரமாக பெறுகிறார். நம்முடைய சங்கரா பெருமை அடைகின்றது. கண்டிப்பாக இந்த 8 நபர்களும் நாளைய ராகவேந்திரனாக மின்னி மிளிர வேண்டும் என்று மனதார நடுவர் குழு சார்பாக வாழ்த்தி மீண்டும் அடுத்த அடுத்த சுற்றுகள் பற்றியும் அடுத்த காலிறுதிச் சுற்றில் வெற்றி பெற்ற இவர்கள் அரையிறுதிக்கு எப்படி செல்வார்கள், இந்த வாய்ப்பை இழந்தவர்கள் மீண்டும் அரையிறுதிக்கு எப்படி வருவார்கள், இறுதிப் போட்டியில் யார் மின்னி மிளிர்வார்கள், யார் பரிசை பெறுவார்கள், அனைத்தையும் ராகவேந்திரனுடைய சொல்லுக்காக உங்களைப் போல நானும் காத்திருந்து பிள்ளைகளோடு அரங்கம் அமைகின்றோம். அந்நாண்டு நேயர்களே.